மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறப்புரையாற்றும் கோவையில் பெரியாரெனும் பெருநெருப்பு சிறப்பு கருத்தரங்கம் கோயம்புத்தூர் சின்னியம்பாளையம் DAR திருமண மண்டபத்தில் மார்ச் 1 மாலை 5 மணிக்கு. தாப்பேத்திகா தலைவர் கோவை ராமகிருஷ்ணன், புலவர் செந்தலைனா கௌதமன், யூடியூப் ரூட்டஸ் மைனர், அதர்மம் மனோஜ், இந்திரகுமார் தேரடி, பேரலை மில்டன், அரண்செய் சதீஷ் உள்ளிட்டோர் கருத்துரையாற்றுகின்ற சிறப்பு கருத்தரங்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Welcome to on record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக திராவிட இயக்க ஆதரவாளர் பேச்சாளர் திரு Nanjil Sampath அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் வீட்டுக்கு நேற்று சம்மன் கொடுத்தோம்.
நாம் தமிழர் கட்சி கிடையாது, நாம் விலகல் கட்சி.
என்ன சொல்றீங்க?
ஆமா, எல்லாரும் விலகிட்டாங்க,
அவர் இன்னும் விலகலை இல்லை, அவர் விலகலையே இன்னும்
அவரும் விலகிடுவார். 2026 தேர்தல் அந்த கட்சி இருக்காது, இருக்காது.
உறுதியா போன எலெக்ஷன்ல தான் ஓட்டு சதவீதம்லாம் அதிகரிச்சிருக்கு.
அது அந்த அந்த மாயை வந்து அந்த பிம்பம் வந்து சரிகிறது. சரிகிறது என்பதை விட சவக்குழிக்கு போகிறது.
இல்லை, அவர் அதை தான் சொல்றாரு, இந்த மாதிரி என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம யாரோ ஒரு பொம்பளையை கூட்டிட்டு வந்து நிறுத்துறாங்க அப்படின்றாரு.
இதுக்கு பேர் வளர்ச்சின்னு சொல்லக்கூடாது, இதுக்கு பேர் வீக்கம். வீக்கம் வேறு, வளர்ச்சி வேறு.
களைப்புன்னு வேணா சொல்லலாம். 7 முறை ஒரே ஆண்டில் களைத்ததாக அவர் மீது புகார்.
இல்லை, 7 முறை கருக்கலைப்பு செய்தார்கள் என்றால் எத்தனை முறை கருவை உருவாக்க இவர்கள் விளையாடி இருப்பார்கள்னு எண்ணி பாருங்க. எங்கேயாவது இப்படி ஒரு தலைவனை பார்க்க முடியுமா? எவ்வளவு மட்டமான மலிவான தலைவன். மேதகு பிரபாகரன் அவர்களை சந்தித்தேன், அவரை பார்த்தோன்னே எனக்கு தமிழ் தேசியம் வந்துட்டுன்னு சொன்னியே, அதுல ஏதாவது கொஞ்சம் உண்மை இருக்கா? மேதகு பிரபாகரனை மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது கடவுச்சீட்டு இல்லாமல் இலங்கைக்கு படகில் சென்று காட்டில் வாசம் செய்து பிரபாகரனோடு வதிந்து வாழ்ந்து அவரோடு உணவுண்டு புலிகளுக்கு இந்த நாட்டில் பேச்சு பயிற்சி கொடுத்தவர் அண்ணன் வைகோ. இதுவரைக்கும் அவர் சொல்லியிருக்காரு. 56 கவனஈர்ப்பு தீர்மானங்களை அவர்களுக்காக நாடாளுமன்றத்தில் இந்திரா காந்திக்கு முன்னாடி கொண்டு வந்தவர் வைகோ. இதுவரைக்கும் சொல்லியிருக்காரா? பன்னாட்டு அரங்கில் சர்வதேச அளவில் கருத்தரங்குகளை நடத்தி தமிழீழத்தினுடைய வரலாற்று தேவையை பேசியவர் அண்ணன் நடராஜன். சொல்லியிருக்காரா? கனடாவில், சுவிட்சர்லாந்தில், நார்வேயில், டென்மார்க்கில், லண்டனில், அமெரிக்காவில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் நிறைந்திருக்கிறார்கள், செல்வ செழிப்போடு இருக்கிறார்கள். கனடா போன பிறகு நான் பார்த்தேன், அவர்கள் கூட செய்யவில்லை. நாலாவது தமிழீழப் போரில் தண்ணீர் தந்த ஈழத்து தியாகிகளுக்கு தன்னுடைய சொந்த செலவில் நெஞ்சை எள்ளும் மண்ணில் தஞ்சையில் ஒரு முள்ளிவாய்க்கால் முற்றம் கண்டாரே நடராஜன், என்னையாவது சொல்லியிருக்காரா? தியாகத்தின் சதை வடிவம் ஐயா நெடுமாறன். ஒரு தேசிய பாரம்பரியத்தில் இருந்து வந்தவர்.
இன்னைக்கு தமிழ் தேசியத்துக்கு அவர் தான் அத்தாரிட்டி. அவர் மாவீரன் பிரபாகரனை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். உலகத்தில் அவருக்கு இணையான நிகரற்ற வீரர் கிடையாது. ராஜராஜ சோழனுக்கு பிறகு கப்பல் படை வைத்தவர். அந்த சின்னஞ்சிறிய கண்ணற்ற தீவில் விமான ஓடுதளம் வைத்திருந்தார். MBBS B தமிழில் கற்பித்துக் கொடுக்க முடியும் என்று தமிழ் எழுத்தில் நிறுவியவர் தம்பி பிரபாகரன். அவர் என்னைக்காவது காட்டிலே அவருக்கு கூட இருந்து எல்லா சுகதுக்கங்களையும் பங்கெடுத்தவர் ஐயா நெடுமாறன். என்னைக்காவது சொல்லியிருக்காரா? கோவை ராமகிருஷ்ணன் இதுக்குன்னே வாழுகிறவன், தம்பிக்கு கூட அவ்வளவு நெருக்கம், என்னைக்காவது சொல்லியிருக்காரா? இவன் இப்படி சொல்றான்னா இவன் எவ்வளவு பெரிய அற்பத்தனமான பயல். இது என்ன இது? தமிழ்நாடு அரசியல் அவ்வளவு பாழாகி போச்சா? இப்போ எல்லாம் அம்பலப்பட்டு உடஞ்சி போச்சு. இந்த அம்பலப்பட்டு அம்மணமானதற்கு பிறகும் நீ இன்னும் ஆணவத்தின் உச்சியிலே நிற்கிறியே. உன்னுடைய வீட்டு வாசல்ல வந்து காவல்துறை சம்மன் கொடுக்க வர்றாங்க, நீ இல்லை, சுவரில் ஒட்டிட்டு போயிடுவாங்க.
ம்.
எனக்கே 53 சம்மன் இப்படி வந்திருக்கு, வீட்டில் ஒட்டிட்டு போனாங்க.
உங்க வீட்டுக்கே?
ஆமாம், என் மனைவி அப்ஜெக்ஷன்னு சொல்றது இல்லை, சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அது அவங்க கடமை. நீ அந்த காவல்துறை நிற்கிற பொழுதே அதை கிழித்து எறிகிறியே, அப்புறம் உன் கேடஸ நீ எந்த இடத்துல வச்சிருக்க?
ம். இல்லை, படிக்கிறதுக்காக கிழிச்சிட்டு வர சொன்னாங்களா?
இதுதான் படிச்சு கிழிக்கிறதா,
இல்லை, கிழிச்சு படிக்கிறது?
கிழிச்சு படிக்கிறதா? ஏன் அதுல வந்ததுன்னு படிக்க என்ன? அப்படி காவல்துறைக்கு முன்னாலேயே கிழிக்கிறார், காவல்துறை கண்டிக்கிறது, எகிரி பேசுகிறான், கைது செய்கிறார்கள். அங்கு ஒரு காவலர் இருக்கிறார், அவர் கையில துப்பாக்கி இருக்கு.
ம்.
துப்பாக்கி வைத்திருக்க உனக்கு அதிகாரம் இருக்கா? எதற்காக துப்பாக்கி உள்ள ஒரு ஆள் அங்கே வச்சிருக்க? சரி, இவன் துப்பாக்கி எடுத்து ஒருவேளை பயன்படுத்திட்டா இந்த காவலர்களுக்கு உயிருடைய ஆபத்து ஏற்பட்டா, அதனால அந்த துப்பாக்கியை பிடுங்கி அவரை கைது செய்கிறாங்க.
ம்.
இதில் வேற ஒரு நோக்கமும் இல்லை. காவல்துறை தனக்கு விதிக்கப்பட்ட கடமையை சவால்களுக்கு மத்தியில் செய்திருக்கிறார்கள். ஏன்னா ஒரு ஊடக வெளிச்சமும் ஒரு விளம்பரமும் அவருக்கு இன்றைக்கு தானாக கிடைக்கிறது. கோடி ரூபாய் கொடுத்தா கிடைக்காது. அதனால அதில் காவல்துறை பலியாகிவிடக்கூடாதுங்கிற ஒரு அவேர்னஸ், ஒரு எச்சரிக்கை ஒன்று காவல்துறையிட்ட இருந்திருக்கு.
இன்னொரு பக்கம் இதை பத்தி கேள்வி கேட்கும் பொழுது, நான் என்ன வயசுக்கு வந்து குச்சிக்குள்ள உட்கார்ந்துருக்கிற பிள்ளைய கடத்திட்டு போய் கொள்ளையில வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சிட்டனா அப்படின்னு கேட்கிறாரு.
இதுதான் தமிழ்நாட்டு அரசியலா? இது என்ன தோல் அமைச்சர் எடுத்த பயலுக்கு பேச்சு மாதிரி இருக்கு? நீ பேசுகிற தமிழ் தேசியம் உண்மைதானா?
இல்லை, இதெல்லாம் சுத்தி பெண்களை நிப்பாட்டி வச்சு பேசுறாரு இந்த வார்த்தைகளை.
அதாவது அவர் வந்து நிதானம் இழந்துட்டார். இன்னும் சொன்னா இது ஒரு எஸ்கேபிசம், தப்பிக்க பார்க்கிறார். அதுக்காக இப்படி சவடால் விடுகிறார். ஒரு இறுதி ஊர்வலத்திற்கு கூட ஆள் இல்லாமல் சாகிற நிலைமை தான் அவருக்கு வரும் தமிழ்நாட்டு அரசியல்.
இது சாபம் மாதிரி இருக்கு.
இல்லை, அதை விட கேவலமாக சொல்லணும். நான் அந்த வார்த்தையை இனிமேல் தேடணும்.
இல்லை, ஒரு அரசியல் கட்சி நடத்துறாரு, ஒரு வழக்கு, அதுல வர்ற சிக்கல், அதை வைத்து நம்ம
இல்லை, வழக்கு எதற்காக? என் மேலே 124A வந்துச்சு, தேச துரோக வழக்கு.
ஓகே.
நான் திருப்பூரில் மாணவர்களுக்கு மத்தியில் பேசுகிறேன். தமிழீழத்தை அங்கீகரிக்க மறுத்தால் எங்களுக்கான தூதுராலயத்தை டெல்லியில் திறக்க வேண்டியது வரும்னு பேசினேன்.
செடிசன்.
ஆமாம், செடிஷன் எனக்கு போட்டாங்க. நீ அப்படி உனக்கு ஏதாவது இருக்கா? எனக்கு தேசிய பாதுகாப்பு சட்டம் போடுறாங்க, NSA.
NSA.
நான் அதை ஃபேஸ் பண்ணுறேன். ஒரு கூட்டத்தில் புலிகளை ஆதரிக்கக்கூடாதா? சபரிமலை ஐயப்பனே புலிகளை ஆதரிச்சவன் தானே, ஐயப்பன் ஆதரிக்கலாம், நான் ஆதரிக்கப்படாதா அப்படின்னு கேட்டேன். அதற்கு மதத்தை கொச்சைப்படுத்தின அப்படின்னு என் மேல வழக்கு.
ஐயோ. அப்ப சபரிமலை ஐயப்பன் புலியை ஆதரிக்கலையா?
புலி ஆதரிச்சார், புலி தானே அவருக்கு வாகனமே.
ஆமா,
ஆமாம், அப்போ சபரிமலை ஐயப்பனுக்கு மேலே நீ வழக்கு போடுவியான்னு கேட்டேன்.
செடிசன்ல.
அதனால் வழக்குங்கிறது ஒரு பொது வாழ்வில் அது ஒரு, இன்னும் சொல்லப்போனால் அது ஒரு கிஃப்ட்டு. இவனுக்கு வேண்டதெல்லாம் கிஃப்ட் இல்லை.
இல்ல, இவருக்கும் வழக்கு என்ன, அது பாலியல் குற்ற வழக்கு.
போக்சோ சட்டத்தில் கைது செய்ய வேண்டியவன் அண்ணன் ஸ்டாலின் அது செய்யலை. அது அவருடைய பெருந்தன்மை. ஸ்டாலின் ஒரு வித்தியாசமான தலைவர். ஏட்டிக்கு போட்டியெல்லாம் அவருக்கு உடன்பாடு இல்லை. கயிறை விட்டு பிடிப்போம், இந்த எங்கே போய் முடியும் அப்படின்னு பார்த்துருவோன்னு அவர் இருக்கார். அது வேற ஒன்றும் இல்லை.
இப்ப இந்த விவகாரத்துல சீமான் ஆஜராக முடியாது அப்படின்னு மறுக்கிறாரு. இப்போ அடுத்த கட்டமா டெல்லியில கூட சில நடவடிக்கைகள்ல தப்பி இதுல இருந்து வெளிவருவதற்கான நடவடிக்கையில டெல்லியில ஈடுபட்டு
அப்போ நீ பயந்துட்ட இல்லை? நீ பயந்துட்டியா என்ன? அச்சம் உன்னுடைய நிழலை தொட முடியாதுன்னு பேசிட்டு இருந்த காளியம்மாளே காளியா மாறிட்டாளே. கொள்கை புரவிச தமிழரசனே போயிட்டானே, அமைப்பு செயலர் ஜெகதீசனே போயிட்டானே, உனக்கு அரண் அமைத்து தந்த ஐயநாதனே இல்லையே.
அவர் தான் ஃபர்ஸ்ட் பேட்ச்.
ஆமா, ஐயநாதனே இல்லையே. உனக்கு ஒரு சித்தாந்த வலிமை தரக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்ந்த பேராசிரியர், பிரசிடென்சி காலேஜ் ப்ரொஃபஸர் சிவபிரகாசம் உன் கூட இல்லையே.
பேமா இருக்கிறாருல்ல.
அது மாதிரி தம்பி ராஜீவ்காந்தி இல்லையே. உனக்கு ஊரெல்லாம் பேசினானே கல்யாண சுந்தரம் உன் கூட இல்லையே. இன்னைக்கு காளியம்மாளும் உன்னை காலி பண்ணிட்டாளே. இந்த மூமெண்ட்டை நடத்த முடியாத அளவுக்கு அவர் முடக்கப்பட்டிருக்கிறார். நீதிமன்றம் இவரை விட்டு வைக்கும்னு நான் நம்பலை. ஸ்டாலின் கைது செய்யாவிட்டாலும் நீதிமன்றம் அதற்கான உத்தரவை பிறப்பிக்கிற நெருக்கடி அவருக்கு வரும்.
விட்டு வைக்கும்னு நம்பலையா, விட்டு வைக்க கூடாதுன்னு சொல்றீங்களா?
இல்லை, அண்ணன் ஸ்டாலின் ஒரு ஏட்டிக்கு போட்டி கவனத்தை திசை திருப்பப்படாதுன்னு அவர் பார்க்குறார். ஒரு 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 வெல்ஃபேர் கவர்மெண்ட்டை நடத்திட்டு இருக்கோம், நாய்கள் குறைத்தாலும் பட்டாபிஷேகம் நடக்குங்கிற நம்பிக்கையில் அவர் இருக்கார். ஆனால் நீதிமன்றம் விடாது.
ஓகே, விஜயலட்சுமியும் தொடர்ந்து வீடியோக்கள் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறப்புரையாற்றும் கோவையில் பெரியாரெனும் பெருநெருப்பு சிறப்பு கருத்தரங்கம் கோயம்புத்தூர் சின்னியம்பாளையம் DAR திருமண மண்டபத்தில் மார்ச் 1 மாலை 5 மணிக்கு. தாபேதிக தலைவர் கோவை ராமகிருஷ்ணன், புலவர் செந்தலைனா கௌதமன், யூடியூப் ரூட்டஸ் மைனர், அதர்மம் மனோஜ், இந்திரகுமார் தேரடி, பேரலை மில்டன், அரண்செய் சதீஷ் உள்ளிட்டோர் கருத்துரையாற்றுகின்ற சிறப்பு கருத்தரங்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.